பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி நான்காவது சங்கீதத்திலே ஐந்தாவது வசனத்திலிருந்து நாம் இந்த காலை வேளையில் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, தாவீது தன்னுடைய வாழ்வின் அனுபவத்தை இங்கே பாடலாய் அவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஒவ்வொரு நாள் காலையிலும் அவருடைய முகத்தை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய முகங்கள் பிரகாசம் அடைகிறது. நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. பவுல் அப்போஸ்தலன் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகத்திலே அவர் சொல்லுகிற நான்காம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், அவருடைய முகத்தில் உள்ள சுவிசேஷ ஒளி, அறிவாகிய சுவிசேஷ ஒளி நம்முடைய இருதயங்களிலே பிரகாசிக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே காலைதோறும் நாம் காத்திருந்து அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது அவருடைய முகத்திலிருந்து வருகிற அந்த சுவிசேஷ ஒளி நம் நம்மை பிரகாசம் அடைய செய்கிறது. இருள் நிறைந்த நம்முடைய இருதயம் வெளிச்சம் நிறைந்த இருதயமாய் மாறுகிறது. இருதயம் வெளிச்சமாகும் பொழுது, face is the index of mind என்று சொன்ன வார்த்தையின்படி முகங்கள் பிரகாசமாய் மாறுகிறது. ஒவ்வொரு நாள் காலையில் நாற்பது நாள் சீனாய் மலையிலே மோசே காத்திருந்தார். ஆண்டவருடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். காலைதோறும் மாத்திரமல்ல, முழு நாளும் ஆண்டவருடைய முகத்தை பார்த்து கொண்டே இருந்தார். நாற்பது நாள் கழித்து மலையிலிருந்து அவர் இறங்கி வருகிறார். ஜனங்கள் அவரை பார்த்து கூச்சலிட்டார்கள். மோசே, உம்முடைய முகம் ஜொலிக்கிறது, உம்முடைய முகம் பிரகாசமாயிருக்கிறது, ஒரு துணியை போட்டு முகத்தை மூடிக்கொள்ளும் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு மோசேயினுடைய முகம் பிரகாசமடைந்தது. இன்றைக்கும் நீங்களும் நானும் ஒரு நாள் நம்முடைய முகத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயங்கள் பிரகாசிக்கிறது. அது நம்முடைய முகத்திலே வெளிப்படுகிறது. அது என்ன வெளிச்சமா? சுவிசேஷ ஒளி.
அவருடைய முகத்தில் இருக்கிற அறி சுவிச அறிவாகிய சுவிசேஷ ஒளி. ஆண்டவர் எனக்காக பாடுபட்டு எனக்காக மரித்து இரத்தம் சிந்தி வேத வாக்கியங்களின்படி அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட அவர் எழுந்தார். இன்றைக்கும் எனக்காக அவர் பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார், பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். சுவிசேஷ ஒளி என் முகத்தை பிரகாசம் பண்ண வைக்கிறது. அவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போமா? காலைதோறும் அவரிடத்தில் அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கமடைவதில்லை. எங்கள் முகங்கள் பிரகாசம் அடைகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில் எங்களை மன்னித்து பாவங்களை எல்லாம் கழுவி உம்முடைய சுவிசேஷ ஒளி எங்களை சந்திக்கட்டும். ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை காத்துக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.